வணக்கம் நண்பர்களே! நம்ம சேனல்ல திருக்குறளின் ஒவ்வொரு பாடலையும் கதைகளாக பார்த்துட்டு வரோம். அத டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்டில் கொடுத்திருக்கேன். அதிகாரம் ரெண்டு. வான் சிறப்பு. வான்நின்று உலகம் வழங்கி வருதலால் தான்அமிழ்தம் என்றுணரற் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழாஅர் உழவர் புயல்என்னும் வாரி வளங்குன்றிக் கால். கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியன்உலகம் வானம் வழங்கா தெனின். நீர்இன்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வான்இன்று அமையாது ஒழுக்கு. நன்றி நண்பர்களே! மீண்டும் சந்திப்போம்.